Welcome to my channel. இது பாருங்கள், விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி ஒரு எருக்கம்பூ மாலை செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த எருக்கம்பூ இருக்கு இல்லைங்களா, இந்த கலர் வெள்ளெட்டு கலரில் இதில் இருக்கிற மொக்கை எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த இதழ் மட்டும், காம்பு கூட எடுத்துருங்க, இதழ் மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு இது பூ வந்து இப்படியே ஃபுல்லும் இருக்கட்டும். இப்போ நான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பூ இருக்கு இல்லைங்களா, இந்த இதழும் காம்பும் எடுத்தது அதுக்குள்ளே வச்சு இதை வந்து கட்ட அப்படியே கோத்துற போகிறோம். இப்படி கோத்து கோத்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கோத்துட்டு இப்போ வந்து நான் கலர் மணி வச்சுருக்கேன் பாருங்கள். இடையில இடையில ஒரு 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 கலர் மணியை கொடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், சின்ன சைஸோ பெரிய சைஸோ உங்கள்கிட்ட என்ன மணி இருக்கோ அதை நடுவில் கொடுத்துக்கோங்க. இது பிங்க் கலர் சரியாக தெரிலன்னா நம்ம என்ன கொடுக்கலாம், க்ரீன் கலர் கொடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு க்ரீன் ஒன்று கொடுத்துட்றேன் பாருங்கள். க்ரீன் கலர் கொடுத்துட்டேன். க்ரீன் கலர் கொடுத்துட்டு இந்த மொக்கு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து அதுக்குள்ளே சேர்த்துருங்க. ஏன்னா இந்த மணி வந்து எங்கேயும் போகாமல் ஒரே இடத்துல ஆடிக்கிட்டு இருக்காமல் ஒரே இடத்துல நின்றுக்கும். இப்படி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நான் எல்லாத்தையும் கோத்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். காமிக்கிறது இப்போ வந்து இந்த மாலையை வந்து நான் சிங்கிளாகவே கோத்துட்டேன். டபுளாக வந்து டபுள் கலர் கொடுக்கலாம். நான் சிங்கிளாகவே இப்படி கோத்துட்டேன். கோத்துட்டு இங்கே பாருங்கள், இப்படி கோத்துட்டேன். கோத்ததுக்கப்புறம் நீங்கள் வேறு கலர் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம், மணி இல்லை. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த இடத்துல ஒரு பீஸ் வச்சு அது ஒரு மா இது மாதிரி டாலர் மாதிரி பண்ணிடலாம். இப்போ வெள்ளை இருக்கன்னு சும்மா ஒரு டாலர் மாதிரி பண்ணியிருக்கோம். இப்படி கீழே வந்து தொங்குறதுக்கு கொஞ்சம் மாதிரி பண்ணியிருக்கோம். இதை வந்து இதோட கட்டிட்டு நான் காமிக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி அருகம்புல் மாலையும் இதே மாதிரி கோக்கலாம். அதே மாதிரி நான் வந்து கற்பூரவள்ளி மாலை கோத்துருக்கேன். அதுவும் நாளைக்கு புதன்கிழமை வாராகிக்கு போட்டால் நல்லதுன்னாங்க. இதே வந்து இந்த வெள்ளை எருக்கம் தனியாக பண்ணலாம், இந்த கலர் வைலட்டு தனித்தனியாகவும் கோத்து போடலாம். இது கலரும் வந்து உங்களுக்கு பீட்ஸ் வைக்கிறீங்கன்னா, மணி வைக்கிறீங்கன்னா வேலை வேறு கலர் இருந்தால் கூட நீங்கள் வைக்கலாம். டார்க் கலராக கொடுங்க. டார்க் கலராக கொடுக்கும்போது நல்லா இன்னமும் எடுத்து காட்டும். பாருங்கள், இது விநாயகருக்கு போடும்போதே ஒரு நிமிஷம் இருங்க காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், விநாயகருக்கு போட்டிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. இதே மாதிரி இன்னும் வேறு இன்னும் மேக்கப்லாம் இன்னும் பண்ணல விநாயகருக்கு, இன்னும் அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு இந்த மாலையெல்லாம் போட்டு நீங்கள் டெக்கரேட் பண்ணும்போது இன்னும் அழகாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இருங்க, உங்களுக்கு அதுக்கு முன்னாடியே கற்பூரவள்ளி இலையிலேயே மாலை இது பாருங்கள். கற்பூரவள்ளியில் இது வந்து ஒரு மாலை செஞ்சுருக்கேன், சும்மா விநாயகருக்கு போட்டு காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். அது இல்லாமல் இந்த மாதிரியும் கோக்கலாம். கற்பூரவள்ளியை வந்து இப்படி நீங்கள் கோக்கலாம். இந்த மாதிரி கோர்த்து அந்த மாலையை ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து துர்க்கைக்கு போடுறதுக்கு, அதாவது வாராகிக்கு போடுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணியிருந்ததுன்னா, உங்களுக்கு ஈஸியாக இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கொடுங்க, சொல்லுங்கள். ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு புது பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.